ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இது ஒரு சிறிய பதிவு தான். என்ன அப்படின்னா, இப்போ வேலை நிமித்தமாக வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறோம், வெளியூரில் வேலை பார்க்குறோம். இப்போ வேலை பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடியவங்க தான் நம்மளோட சேர்ந்து வேலை பார்க்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய உயிர் நண்பன். இப்போ நான் அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம என்ன பண்ணுறோம், குடும்ப சூழ்நிலை காரணமாக கடன் வாங்குகிறோம். இப்போ கடன் வாங்கி ஒரு 3 மாதத்தில் தரேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த கடன் காசை நீங்கள் 3 மாதத்தில் கொடுக்க பாருங்கள். அதை இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மாத கணக்கு வருஷ கணக்குலலாம் இழுத்தடிக்கிறீங்க. அவங்க எப்போ போய் உங்ககிட்ட காசை எங்கடா தம்பி காசு எங்கே அப்படின்னு கேட்கும்போது அண்ணனுக்கு முடியலை, அப்பாவுக்கு முடியலை, அக்காவுக்கு முடியலை, தங்கச்சிக்கு முடியலை, பொண்டாட்டிக்கு முடியலை, பிள்ளைக்கு முடியலை, ஏதோ நொண்டி சாக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அப்போ என்ன பண்ணுது, கடன் கொடுத்தவங்களுக்கும் இவனுக்கு ஏன் நம்ம கொடுத்தோம், இவனுக்கு ஏன் உதவி செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய தேவையை சுருக்கிக்கிட்டு தன்னுடைய குடும்பத்துக்கு பணம் அனுப்பிட்டு உங்களுக்காக உதவி செய்கிறாங்க. நீங்கள் அதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஏண்டா இவனுக்கு செஞ்சோம் அப்படின்னு நினைக்க வைக்கிறீங்க. இப்போ உண்மையாக தேவைப்படக்கூடியவங்க வந்து காசு கேட்கும்போது அல்லது உதவி கேட்கும்போது நமக்கு உதவி செஞ்சவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா யோசிக்க ஆரம்பிக்கிறார். என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, இவனுக்கு கடன் கொடுத்தோம், இன்னும் ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, நம்மளால் வாங்கவே முடியலை, இவரும் இப்படி ஏமாற்றிட்டு போயிட்டா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு கடன் கேட்குறவங்களுக்கு என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, கொடுத்து உதவ மாட்டேங்கிறாங்க. உண்மையிலேயே அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய குணமுடையவங்க கூட உங்களுடைய இந்த செயலால் என்ன பண்ணுறாங்க, இது ஏன் நமக்கு வம்பு, யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிடுவோம் அப்படின்ட்டு இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்போ உதவி தேவைப்படக்கூடியவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப மனவேதனைக்கு ஆளாகிறாங்க. கொடுத்தவங்களும் என்ன பண்ணுறாங்க, இனிமேல் யாருக்குமே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்துக்கிறாங்க. அதனால சொன்ன தேதிக்குள்ள உங்களால் கொடுக்க முடியலை அப்படின்னாலும் உங்ககிட்ட இருக்கும் போதாவது கொடுத்துருங்க. நொண்டி சாக்கு எப்பவுமே சொல்லாதீங்க. உங்களால் இன்னொருத்தருக்கும் கொடுக்கக்கூடிய உதவி வந்து மறுக்கப்படுது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் ஒரு சிறிய பதிவு தான். இதுவும் வந்து என்னது, நடந்த நிகழ்வு தான். இது சித்தரித்து சொன்னதெல்லாம் கிடையாது. தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய்.